ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் பகோடா எப்படி போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலிஃப்ளவரு நல்லா சுட தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், நல்லா க்ளீனாக அழகாக இருக்கு பாருங்க. இதுக்கு என்னென்ன நம்ம போடணும்னு சொல்கிறேன், காட்டுறேன் பாருங்கள். அரைச்சி வச்ச பூண்டு, அரைச்சி வச்ச இஞ்சி, பச்சரிசி மாவு, சோள மாவு, சால்ட்டு உப்பு, கார மிளகாத்தூள், பெருஞ்சீரகத்தூள். இஞ்சி அரைச்சி வச்ச இஞ்சி நல்லா அம்மியில் மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்க. தண்ணி தெளிச்சிக்கலாங்க. பத்து நிமிஷம் ஊற மல்லாட்டெண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்க்கலாங்க. காஞ்சி சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye.